வணக்கம். எங்கள் குழு VilvaThulasi சார்பாக உங்களுக்கு மற்றொரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் பழைய பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வெளிச்சத்துக்கு வராத பல பழைய கோயில்களை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துறதாங்க இந்த சேனலோட நோக்கம். சரி, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இந்த வாரம் நம்ம எந்த கோயிலை பார்க்க போகிறோம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போவோமா?
நமது சேனலின் நோக்கத்தின்படி இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் காரைக்கால் மாவட்டத்தில் திருமலை ராயன்பட்டினம், அதாவது TR பட்டினம் என மக்களால் அழைக்கப்படும் ஒரு அழகிய சிறு நகரத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வீழி வரதராஜ பெருமாள் திருக்கோயில். மிக அழகிய திருக்கோயிலுங்க, மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த கோயிலை நாம் ஒரு எடுத்துக்காட்டாக கூட கூறலாம். மிகச் சமீப காலத்தில் இந்த திருக்கோயிலானது மிகச் சிறப்பாக திருப்பணிகள் செய்யப்பட்டு மிகச் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. இந்த பழைமைமிகு வைணவ திருத்தலத்தின் கருவறையிலே நம் திருமால் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக ஸ்ரீ வீழி வரதராஜ பெருமாள் எனும் திருநாமத்துடன் நின்ற திருக்கோலத்தில் நமக்கு அருட்காட்சி அளிக்கிறார். ஏனைய வைணவ திருத்தலங்களைப் போல் தனி சன்னதியில் நம் தாயார் செங்கமல தாயார் அழகு திருக்காட்சி அளிக்கிறாள். முற்காலத்தில் இறைவன் விழுதி மரம் நிறைந்த காட்டினில் அருட்கூடி கொண்டிருந்ததால் விழுதி வரதராஜ பெருமாள் எனும் பெயரே காலப்போக்கில் மருவி தற்பொழுதைய வீழி வரதராஜ பெருமாள் ஆகிவிட்டது என்கிறார்கள் சான்றோர்கள். முன்னொரு காலத்தில் கஸ்தூரி ராஜன் என்ற மன்னருக்கு மகப்பேறு இல்லாமல் பல ஆண்டுகள் இருந்திருக்கிறது. அதன் பின்னர் இங்கிருக்கும் வீழிநாத பெருமாள் மற்றும் செங்கமல தாயாரை கஸ்தூரி ராஜன் மற்றும் அவர்தம் மனைவி உளமாற பிரார்த்தித்து வர மன்னருக்கு விரைவிலேயே நல்லதொரு மகப்பேறு கிடைத்திருக்கிறது. மன்னருக்கு மகப்பேறு அருளிய இத்தல இறைவனிடம் உளமாற வழிபட நமக்கும் தள்ளிப்போகும் குழந்தை பேரானது விரைவில் நலமாக கிடைத்திடும் என்பது தொன்னம்பிக்கையாக இங்கு விளங்கி வருகிறது.
காரைக்கால் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற இந்த வைணவ திருத்தலத்தில் தம்பதியர் கருத்தொற்றுமை மேன்மையுற ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிகச் சிறப்பான வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது என்பது இத்திருத்தலத்தின் மற்றொரு தல விசேஷமாகவே கருதப்படுகிறது. வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் விழாக்கோலம் காணும் இத்திருத்தலத்தில் நடைபெறும் மாசி மக விழா மிக பிரசித்தியாக கொண்டாடப்படுகிறது.
அதாவது நீங்கள் புதிய கோயில்களை கட்டணுங்கிறது கிடையாது. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு, வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும், கண்டிப்பாக வரணுங்க. இந்த மாதிரி வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு ஒரு சிறு உதவி, அதாவது ஒரு வேளை விளக்கு எறிவதற்கு நீங்கள் வந்து உதவி செய்தாலே போதும். இந்த கோயில் மட்டும் வெளிச்சத்துக்கு வராதுங்க, இந்த கோயில் பணிபுரியும் பணியாளர்களின் வீடுகளில் அடுப்பும் எரியும் அப்படிங்கிறது தாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வரணும். வந்து இறைவனை மனமுருக வேண்டுங்கள், வாருங்கள், வரம் பெறுங்கள், வேண்டுங்கள். மீண்டும் ஒரு கோயிலில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுவீங்களா?